மருதமலை பகுதியில் இருக்கிற வனங்களில் ஏராளமான விஷப்பாம்புகள் இருந்துச்சு. ஜோகிங்கிற மலைவாழ் இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கு சின்ன வயசுலேருந்தே ஏனோ பாம்புகள் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. பாம்புகளை பிடிக்கிறதும் அடிக்கிறதும் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு. ஊருக்குள்ளே நுழையிற விஷப்பாம்புகளை பிடிக்கிறதுல அவன் கை தேர்ந்தவனாக விளங்குனான். மூலிகை வைத்தியத்தால் பாம்பு கடித்தவர்களை பிழைக்க வைக்கிற ஔடதமும் எப்படியோ அவனுக்கு கைவரப்பெற்றுச்சு. ஒரு நாள் சில பேர் மருதமலை மேலே பெரிய நவரத்ன பாம்பு ஒன்று இருக்கிறதாகவும் அதனுடைய தலையில விலையுயர்ந்த மாணிக்கம் இருக்கிறதாகவும் அதை பிடிக்கிறவன் திறமையுள்ள பெரிய பாக்கியசாலின்னு சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட பாம்பாட்டி அதை பிடிக்க விரும்பி காட்டுக்குள்ளே போய் பாம்பை தீவிரமாக தேடினான். அப்போ திடீர்னு பலத்த சிரிப்பொலி கேட்டு திரும்பி பார்த்தான். அங்கே ரொம்ப பிரகாசமான ஒளியோடு சட்டைமுனி சித்தர் நின்றார். இங்கு எதை தேடுகிறாய் அப்படின்னு அவர் பாம்பாட்டியை பார்த்து கேட்டார். பாம்பாட்டி அதுக்கு, நான் நவரத்ன பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சட்டைமுனி சிரிச்சாரு. நவரத்ன பாம்பை உனக்குள் நீயே வைத்துக்கொண்டு வெளியே தேடுகின்றாயே, இது பயனற்ற செயல் அல்லவா? மிகுந்த உல்லாசத்தை தரக்கூடிய ஒரு பாம்பு எல்லோருடைய உடலிலுமே உண்டு. ஆனால் யாரும் அதை அறிவதில்லை. அதனால் வெளியில் திரியும் இந்த பாம்பை தேடுவதை விட்டுவிட்டு குண்டலினி என்னும் அதி அற்புத நாகத்தை பிடிக்க உனக்குள்ளேயே பயணம் செய். நான் உபதேசம் செய்கிறேன், கவனமாக கேள். இனி நீ சாதாரண பாம்பாட்டி அல்ல, பாம்பாட்டி சித்தன் அப்படின்னு சொன்னாரு. எல்லாத்தையும் கேட்டு உண்மையை உணர்ந்த பாம்பாட்டியார் சித்தருடைய காலில் விழுந்து வணங்கினார். குருதேவா, அரும்பெரும் ரகசியத்தை இன்று உங்களால் அறிந்தேன். மேலான இந்த வழியை விட்டு இனி நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொன்ன பாம்பாட்டியார் சித்தரை வணங்கி எழுந்தார். சித்தர் அருள் புரிஞ்சுவிட்டு மறைஞ்சார். பாம்பாட்டியார் செய்த தொடர் யோக சாதனையால குண்டலினி யோகம் கைகூடுச்சு. எல்லா வகை சித்துக்களும் சித்தியாச்சு. இரவு பகலா பல நாடுகளையும் சுத்தினாரு. மக்களுடைய வியாதிகளை மூலிகைகளால குணமாக்குனாரு. அந்த காலத்துல அந்த நாட்டு அரசன் மரணம் அடைஞ்சதுனால எல்லாரும் பெரிய துக்கத்துல இருந்தாங்க. அவங்களுடைய துக்கம் தீர்க்கவும் தாம் பெற்ற தவசக்தியை பரீட்சித்து பார்க்கவும் இறந்த அரசனுடைய உடல்ல புகுந்து அதிசயம் நிகழ்த்தினாரு பாம்பாட்டியார். பிழைத்து எழுந்த மன்னர் பக்கத்துல இருந்த செத்த பாம்பொன்றை பார்த்தாரு. பாம்பே, நான் எழுந்து விட்டேன், நீயும் எழுந்திரு அப்படின்னு சொன்னாரு. என்ன ஆச்சரியம், செத்த பாம்பு நெளிஞ்சுது. எல்லாருமே வியப்படைஞ்சாங்க.
அந்த பாம்பு கூட்டத்தை பார்த்து பயந்து ஓட முயற்சி பண்ணுச்சு. மன்னர் அந்த பாம்பை பார்த்தாரு. பாம்பே, எங்கே போகிறாய்? இறந்து போன நீ இப்பொழுது எழுந்து விட்டாய். இன்னுமா உலக ஆசை உனக்கு விடவில்லை? உலக வாழ்வில் ஏமாந்து போகாதே அப்படின்னு சொன்னவர் ஆடு பாம்பேன்னு ஆணையிட்டார். மன்னரோட கட்டளைக்கு கட்டுப்பட்ட அந்த பாம்பு மகுடி வாசிக்காமலேயே ஆடத் தொடங்குச்சு. பாம்பை முன்னிலைப்படுத்தி அற்புதமான தத்துவ பாடல்களை பாடத் தொடங்கினார். தான் ஒரு சித்தருங்கிறதையும் மன்னர் உடம்புல தான் புகுந்திருப்பதையும் குறிப்பாக உணர்த்தி பாடினார். அவரை கையெடுத்து கும்பிட்ட ராணி, ஐயா, தாங்கள் யார்? எங்கள் அரசரா? அல்லது யாராவது மகானின் ஆத்மா இந்த உடலில் புகுந்துள்ளீரா அப்படின்னு கேட்டா. சித்தரு அவளுக்கு நடந்த உண்மைகளை சொன்னார். சில காலம் இந்த உடல்ல வசிக்க வேண்டிய கட்டாயத்தையும் கூறி மன்னருடலிலேயே சில காலம் தங்குனாரு. இவர் சித்தரா தெரிந்த காலத்துல இவருடைய சீடர்களா இருந்தவங்க தம்முடைய குருநாதர் நீண்ட நாட்களா வராம இருக்கிறத பார்த்து அதுக்கப்புறமா தம்முடைய குரு அருளால அவர் இருக்கிற இடத்தை அறிஞ்சு அங்கு வந்து அவரை அழைச்சிட்டு போனாங்க. தன்னை யாருன்னு வெளிக்காட்டிக்காம மக்கள் பிணி தீர்த்து கொண்டும் அவங்களுக்கு அறநெறிகளை புரிய வைத்து கொண்டு ஊர் ஊரா போனார். விருத்தாச்சலம் போன உடனே தான் பூத உடலை பிரிகிற நேரம் வந்ததை உணர்ந்து அங்க கோவில் கொண்டுள்ள பழமலைநாதரோடு ஐக்கியமானார். இது பண்டைய சித்த மருத்துவ ஆய்வு நூல்கள் சொல்லுற செய்தி. இவர் திருஞானம்ங்கிற இடத்துல சமாதி பூண்டுள்ளார் அப்படின்னு மருதமலையில ஜீவ சமாதி அடைந்துள்ளார்னு பல நூல்கள் சொல்லுது. துறவுங்கிறது உலகத்தை துறக்கிறது இல்லை, உலகத்து பொருட்களின் மீது கொள்ளற பற்ற ஆசையை துறக்கிறது தான் உண்மையான துறவரம். சித்தர்கள் எல்லாம் துறவிகள் தான், இருந்தாலும் மனித குல மேம்பாட்டுக்கு பாடுபட்டவங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.